அண்மை செய்தி, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம் என்று விஜய் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக அரசின் கபட நாடகம், ஏமாற்று வேலையால் அரசு ஊழியர்கள் விடுமுறை நாளான இன்று கூட போராட்டம் நடத்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் விஜய் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆளும் திமுக அரசுக்கு இது ஒரு பொருட்டாகவே படவில்லை என்றும் தவெக தலைவர் விஜய் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம் என்று தமிழக அரசுக்கு விஜய் அறிக்கையின் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ஹரேஷ். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் என்பது தற்போது அறிக்கை என்பது தெரிவித்திருக்கிறார். அதாவது அரசு எந்திரத்தின் நிர்வாக முறையும் அச்சாணியான அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்களின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்த்து அதற்கான நியாயமான தீர்வுகளை காண வேண்டியது அரசின் கடமையாகும். ஆனால் அதை தற்போது இருக்கும் திமுக அரசு செய்ய முன்வரவில்லை என்றும், அதை விடுத்து கண் துடைப்புக்காக பேச்சுவார்த்தை மட்டும் நடத்திவிட்டு கண்டு காணாமலும் சென்றிருக்கிறது என்றும், அதாவது 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்காக மட்டும் ஜாக்டோ ஜியோ அமைப்பை பழைய ஊதியத்திற்காக திட்டத்தை ஆட்சிக்கு வந்ததும் அமல்படுத்துவோம் என்றும் கூறி தேர்தல் அறிக்கையிலும் 309வது வாக்குறுதியாக வெளியிட்டு நம்பிக்கை ஏற்படுத்தி தற்போது அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாமல் திமுக அரசு ஏமாற்றியுள்ளது என்றும், அதாவது பழைய ஓய்வூதிய திட்டமானது ராஜஸ்தான், மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம் ஆகிய 6 மாநிலங்களுக்கு மீண்டும் நடைமுறைப்படுத்தியுள்ளது. கர்நாடக அரசும் அதை மீண்டும் கொண்டு வரப்போவதாகவும் அண்மையில் வந்து அறிவித்திருந்தது. எல்லா மாநிலங்களுக்கும் முன்னோடியாக திகழும் தமிழ்நாடுக்கு திமுக அரசு வந்து வெறும் வார்த்தையாக மட்டுமே சொல்லியிருக்கிறார்கள். அதை இன்னும் நிறைவேற்றப்படாமலும் இருக்கிறது என்றும், திமுக அரசின் நாடகம் ஏமாற்ற வழியாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் விடுமுறை நாளான இன்றும் கூட போராட்டத்து காலத்தில் உள்ளனர். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கையால் நிலையாகும். தற்போது ஆளும் திமுக அரசும் இது ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். இது போன்று பாரமுக செயல்பாடுகளால் அரசு மீது, அரசியல்வாதிகள் மீதும் நம்பிக்கை இழந்து நிலையில் உள்ள லட்சக்கணக்கான குடும்பங்களின் நலன்களை ஆழமாக மனதில் வைத்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் ஜாக்டோ ஜியோ அமைப்பின் போராட்டத்திற்கு தமிழக அரசின் சார்பாக விஜய் ஆதரவு தருகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார் ஹரீஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.